ආක්‍රමණික ධීවරයන්ගෙන් අපි අපේ මුහුද ගලවා ගත යුතු ඒ පිළිබඳව අපි සැලකිල්ලට භාජනය කරනවා.
அதே போன்று எமது கடற்பரப்பை ஆக்கிரமிப்பு செய்யும் அந்த வெளிநாட்டு கடற்தொழிலாளர்களிடமிருந்து நாங்கள் இந்த கடற்பரப்பை பாதுகாக்கவும் வேண்டும்.
විශේෂයෙන්ම අපේ ධීවර ජනතාවට ඉතා වැදගත් ස්ථානයක් තමයි කච්චතිව් දූපත.
விசேடமாக எமது கடற்தொழிலாளருக்கு மிக முக்கியமான ஒரு இடம்தான் இந்த கச்சத்தீவு என்பது.
අද විශාල සංවාදයක් කච්චතිව් දූපත කේන්ද්‍ර කරගෙන ගොඩනැගිලා තිබෙනවා.
இன்று மிகப்பெரிய ஒரு கருத்தாடல் ஒன்று இந்த கச்சத்தீவை அடிப்படையாக கொண்டு முன்னுக்கு வந்திருக்கின்றது.
මම අද හවස කච්චතිව් දූපතට ගිහිල්ලා එම ධීවර ජනතාව මුණ ගැහීමට බලාපොරොත්තු වෙනවා.
நான் இன்று மாலை பொழுதிலே கச்சத்தீவுக்கு சென்று அந்த கடற்தொழிலாளர்களை சந்திக்க நான் எதிர்பார்க்கின்றேன்.
අපේ භූමිය
எமது நிலம்
දූපතක්ද
ஒரு தீவா அல்லது கடற்பரப்பா அல்லது வானமா அல்லது நிலப்பரப்பா பாதுகாப்பது
මහ මුහුදද අහසද ගොඩබිමද ආරක්ෂා කිරීම මතු අනාගතයට ආරක්ෂා කොට ලබා දීම
எதிர்கால பரம்பரைக்கு அதை பாதுகாத்து வழங்குவது எமது பொறுப்பாக இருக்கின்றது.
අපේ වගකීම. ඒ වගකීම ඉටු කරන්න අපි බැඳී සිටිනවා.
அந்த பொறுப்பை நிறைவேற்ற நாங்கள் உண்மையிலே அடிபணிந்திருக்கிறோம் அல்லது கட்டுப்பட்டிருக்கின்றோம்.
අපේ මුහුද අපේ ජනතාව වෙනුවෙන්,
எமது கடற்பரப்பை எமது மக்களுக்காக,
අපේ දූපත් අපේ ජනතාව වෙනුවෙන්,
எமது தீவுகள் எமது மக்களுக்காக,
අපේ ගොඩබිම අපේ ජනතාව වෙනුවෙන්,
எமது நிலப்பரப்பு எமது மக்களுக்காக,
අපේ අහස අපේ ජනතාව වෙනුවෙන්,
எமது வான்பரப்பு எமது மக்களுக்காக
කිසිදු බලපෑමකට යටත් නොවන බව ඔබට කියන්න කැමතියි.
எந்த ஒரு அழுத்தத்துக்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம் என்று நாங்கள் இந்த நேரத்திலே கூற விரும்புகின்றோம்.